வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்பில வந்து நாங்கள் அதாவது இந்த காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில நாங்கள் கட்டாய வினா பகுதி தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிக புள்ளிகளை தரக்கூடிய, அதாவது முப்பது புள்ளிகள் வரக்கூடிய வினாத்தாள் மாதிரிகள். அதுல வந்து நான் இன்றைக்கு செய்கிற மாதிரி வினாத்தாள்ல இலங்கப்படம் உலகப்படம் செய்துட்டோம். அதுல ஆவண்ணா பகுதியில வந்த வினாக்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்குரிய, அதே போல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்குரிய ஒரு மாதிரி வினாத்தாள் பகுதி ஆவண்ணா பகுதி, அதே போல ஒரு பயிற்சி ஒன்றும் இதுல தந்திருக்கிறேன். இப்ப நாங்கள் இன்றைக்கு இந்த இது தொடர்பான பயிற்சிகளை பார்ப்போம். அதற்கு முன்னால் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்கள். வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதலாவது நாங்கள் பார்ப்போம் இந்த மாதிரி வினாத்தாள் பகுதி இரண்டு வினாவில ஆவண்ணா பகுதி, ஆனா பகுதி இது இதுல போடப்பட்டிருக்கு. இலங்கப்படம் உலகப்படம் நான் இது செய்தேன். நான் அந்த உலகப்படம் இலங்கப்படம் குறிக்க நாங்கள் இதுல வந்து இன்னைக்கு நாங்கள் இந்த ஆவண்ணா பகுதியை பார்ப்போம். அதாவது வந்து மேல்வரும் ஏ பி சி டி ஆகிய வரலாற்று தகவல்களுடன் தொடர்புடைய அந்த இடங்களை நாங்கள் ஒழுங்குமுறைப்படி விடைத்தாளே எழுத வேணும். இப்ப இதுல ஏ பி சி டி என்று நான்கு விஷயங்கள் தந்திருக்கிறான். அப்ப நாங்கள் இது வந்து உங்களுக்கு தரம் பத்து தரம் பதினொன்று பாடநூலை உள்ளடக்கியதாகத்தான் இவ்வாறான இந்த விடயங்கள், அதே போல இந்த படங்கள், அதாவது இந்த ஆவண்ணா பகுதியில வர ரெண்டாவது ரெண்டு படங்கள் தந்திருக்கிறேன். இதெல்லாம் வந்து தரம் பத்து பதினொன்றுல பாட புத்தகத்தில இருக்கிற படங்களை தந்துட்டு தான் இந்த வினாக்களை அவர்கள் கேட்பார்கள். ஆனபடியால் இதுவும் மிக இலகுவாக புள்ளிகளை எடுக்கக்கூடிய ஒரு பகுதி. அதாவது பன்னிரண்டு புள்ளிகள் இதுல இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப அந்த வகையில இது ஒவ்வொரு வருடமும் வினாத்தாள்ல வருகிற ஒரு கட்டாய வினா பகுதி. இதுல முதலாவது நாங்க பார்ப்போம் ஏ பகுதி. இளவரசன் விஜயன் உள்ளிட்டோர் இந்த நாட்டில் கரையிறங்கிய இடம், அதாவது இந்த நாட்டுல கரை இறங்கிய இடம், அதாவது இளவரசன் விஜயன் உள்ளிட்டோர், அதாவது விஜயனும் அந்த எழுநூறு தோழர்கள் என்று சொல்லி இருக்கின்றது. இப்ப அந்த ஆரிய குடியேற்றங்கள். அப்ப இங்க நாங்கள் வந்து அவர்கள் கரை இறங்கிய இடம் வந்து சரியான விட வந்து தம்பவன்னி அல்ல தம்மன்னா என்று சொல்லியும் சொல்லலாம். தம்பவன்னி என்றதுதான் அதற்குரிய விடை. அதே போல இதுல ரெண்டாவது பி, வடமேற்கு இந்தியா மீது படையெடுத்த முதலாவது கிரேக்க பேரரசன் யார்? அதாவது வடமேற்கு இந்தியா மீது படையெடுத்த முதலாவது கிரேக்க பேரரசன் அதாவது மகா அலெக்சாண்டர். இப்படி நீங்கள் ஒரு சொல்லில விடிய சுருக்கமாக போட்டால் சரி, மகா அலெக்சாண்டர். சி, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது அதாவது இந்தியா இலங்கை வந்து சுதந்திரம் அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதே போல இந்தியா சுதந்திரம் அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இப்ப இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிற போது பிரித்தானியாவின் பிரதமராக இருந்தவர் யாருன்னு சொன்னால் கிளமெண்ட் ஆர்ட்லி என்பவர். கிளமெண்ட் ஆர்ட்லி என்பவர். சி இந்த டி அடுத்தது டி வந்து தொலைபேசியை தயாரித்த அமெரிக்கர். அதாவது அந்த தொலைபேசியை தயாரித்த அமெரிக்கர் யாருன்னு சொன்னால் அது தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும், அலெக்சாண்டர் கிரஹாம் பெல். அப்ப ஆகவே இந்த நான்கு கேள்விகளுக்கும் ஏபிசிடி என்ற நான்குக்கும் விடை எழுதியக்க எங்களுக்கு நான்கு புள்ளிகள் இதுல கிடைக்கும். அடுத்தது பார்ப்போம். இதுல ரெண்டு படங்கள் தந்திருக்கிறான். முதலாவது ஏபி ஆகிய படங்களை அவதானித்து கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கான விடைகளை இலக்கங்களின் ஒழுங்கில் உங்கள் விடைத்தாளில் எழுதுக. அப்ப விடைத்தாளில் எழுதியக்க நாங்கள் அதாவது இந்த இப்படி ரெண்டண்ட பகுதியை போட்டு பிறகு அதுல ஒன்று ரெண்டு மூன்று நாலு கண்டு போட்டு தான் நாங்கள் விடைகள் எழுதுறது. அதுல ஏயினால் காட்டப்பட்டுள்ள நிர்மாணிப்பின் பெயர் என்ன? இந்த படங்கள் பத்தாம் ஆண்டில இருந்தும் பெறலாம், பதினோராம் ஆண்டில இருந்தும் புத்தகங்கள்ல இருந்து எடுக்கப்படுகிற படங்கள் தான், வேறு ஒரு இடத்துல இருந்தும் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். அப்ப இங்க நாங்கள் இதுல காட்டப்பட்ட நிர்மாணிப்பின் பெயர் என்ன என்று சொன்னால் இது வந்து ஏழு அடுக்கு மாளிகை அல்லது வந்து சத்மல் பிரசாதய, ரெண்டாவது அதாவது ஏழு அடுக்கு மாளிகை என்று இல்லை, சத்மல் பிரசாதய என்றதான் இந்த கட்டிடத்தினுடைய பெயர். ரெண்டாவது இதனை நிர்மாணித்த மன்னனின் பெயரை தருக. அதாவது வந்து நிசங்கமல்ல மன்னன். அப்ப இவன் வந்து பொலனறுவை ஆட்சியாளன். இப்ப அனுராதபுர கால மன்னர்கள் என்றெல்லாம் இருக்கிறான், பண்டுகாபியன், தேவநம்பிய தீசன் என்ற மாதிரி இந்த பொலனறுவையினுடைய மன்னனாக இந்த நிசங்கமல்ல மன்னன், பராக்கிரமபாகுவெல்லாம் இருக்கிறான் பொலனறுவ மன்னர்கள். அப்ப ஆகவே இதற்குரிய விட வந்து நிசங்கமல்ல மன்னன். அதுல மூன்றாவது இலங்கையில் எந்த வரலாற்று நகரத்தில் இது காணப்படுகின்றது? அதாவது வந்து இந்த ஏழடுக்கு மாளிகை எந்த வரலாற்று நகரத்தில் காணப்படுகின்றது என்று சொன்னால் புலனறுவை அல்லது புலஸ்தி நகர் என்று சொல்லலாம், அல்ல பாசறை நகர் என்று சொல்லலாம். அப்ப அதாவது வந்து ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் இந்த இலங்கையில புராதன தலைநகரம் அது அனுராதபுரம். அதற்கு அடுத்த ரெண்டாவது தலைநகரம் தான் இந்த பொலனறுவை. அப்ப இந்த கட்டிடம் எந்த வரலாற்று நகரத்திலே இருக்குன்னு சொன்னால் பொலனறுவை அல்லது புலஸ்தி நகர் அல்லது பாசறை நகர். அடுத்த இதன் நாலாவது இதன் சுவர்களின் அரைவட்ட வடிவிலான குடைந்தெடுக்கப்பட்ட பகுதிகளில் இதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அந்த அரைவட்ட வடிவிலான அந்த பகுதிகளில் வந்து நாங்கள் இதனை காணக்கூடியதாக இருக்கின்றதாம்டா தெய்வ உருவங்கள் அல்லது தேவதை என்று சொல்லியும் போடலாம். அதாவது தெய்வ உருவங்கள்லாம் அந்த அரைவட்ட வடிவிலான குடைத்தெடுக்கப்பட்ட பகுதிகளில் காணப்படுகின்றது. அப்ப இது இந்த பகுதிக்குரிய விடைகள். அடுத்தது பார்ப்போம். இதுல ஒரு சில தந்திருக்கிறேன். இப்ப இது என்னன்னு பார்ப்போம். முதலாவது பியினால் காட்டப்படுவது யாது? அப்ப இதுல வந்து காட்டப்பட்ட படத்தின் பெயர் என்ன? அதாவது காவற்கல் அல்ல சிலை என்று சொல்லி சொல்லலாம். இது ஒரு சிலை என்று சொல்லலாம்.
அதன் இடது உள்ளங்கையின் மீது எதனை காணக்கூடியதாக உள்ளது? இடது உள்ளங்கையில என்ன காணப்படுகிறது என்றால் பூரண கலசம் அல்லது பூரண கும்பம் என்றதான் அதற்குரிய விடை. மூன்றாவது, இவ்வாறான நிர்மாணிப்புகளை எந்த இடங்களுக்கு முன்னால் அதிகமாக காணலாம்? அப்ப இப்படியான இந்த நிர்மாணிப்புகள் கூட வழிபாட்டு தலங்கள், அதாவது சமய வழிபாட்டு தலங்கள்ல தான் இப்படியான நிர்மாணிப்பு உருவங்களை நாங்கள் காண்றோம். இப்ப அநேகமாக அந்த பரீட்சைக்கு நடராஜர் சிலை வாரது, பார்வதி வாரது, சிவன் சிலை வாரது. அப்ப அப்படி அந்த சமய வழிபாட்டு தலங்கள் அதெல்லாம் இப்ப நடராஜர் சிலையா இதுல இருக்குமே இருந்தா அது வந்து சமய வழிபாட்டு தலத்தை குறிக்கும். அப்ப இதுக்குரிய விட சமய வழிபாட்டு தலம். அடுத்தது இதுல நாலாவது பார்த்தோம்டா, இவ்வாறான நிர்மாணிப்புகளுக்காக பெரிதும் பயன்படுத்தப்பட்டுள்ள மூலப்பொருள் என்ன? மூலப்பொருளை இந்த கட்டிடத்தை நிர்மாணிக்க என்ன மூலப்பொருள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? அதாவது வந்து கருங்கல், அதாவது அல்லது சுண்ணக்கல் என்றதான் இதுக்கு கருங்கல்லினால கூடுதலாக நாங்கள் வந்து இவ்வாறான இப்ப நடராஜர் சிலை இப்படியானதுல பார்த்தோம்னு சொன்னால் இப்படியான உருவங்கள் கருங்கல்லால தான் கூட செதுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இங்க அந்த மூலப்பொருள் என்னன்னு கேட்டால் கருங்கல். அப்ப இதுல இவ்வாறு நான்கு வினாக்கள். அப்ப இது வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்துல தரப்பட்ட ஒரு வினா பகுதி. அதே போல அடுத்தது நாங்கள் பார்ப்போம். இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பார்த்துட்டோம். இனி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அப்ப அதுலயும் நாங்கள் அந்த இலங்கை படம் உலகப்படம் ஏற்கனவே குறிச்சிருக்கிறோம் கட்டாய வினா பகுதி என்றபடியால. அப்ப இப்ப நாங்கள் இதுல ஆவண்ணா பகுதியை பார்ப்போம். அதாவது கீழே ஏ பி சி டி ஆகியவற்றில் தரப்பட்டுள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களுக்குரிய விடைகளை ஒழுங்குமுறைப்படி உங்கள் விடைத்தாளில் எழுதுக. அதுல ஏ தந்திருக்கிறேன். அதாவது வந்து முதலாம் விஜயபாகு மன்னனின் கூலிப்படையினரின் பெயர். அதாவது இதுல தரப்பட்ட வினா வந்து ஏ என்ற எழுத்தினால் காட்டப்பட்டுள்ள இல்ல ஏ இங்கே இருக்கே முதலாம் விஜயபாகு மன்னனின் கூலிப்படையினரின் பெயர். அப்ப அதுக்குரிய விடைய நான் இதுல கூடையில அதற்குரிய விட வந்து வேலைக்கார படை என்றதான் அது கருத்து. இல்ல இல்லை இங்கே இருக்குது, அதாவது இங்கே இருக்கு வேலைக்கார படை. அதே போல இதுல நாங்கள் பி பகுதியை பார்ப்போம். கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் இந்தியாவை அடைந்த வந்தடைந்த போர்த்துகேய கடலோடி. கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்திய இது இந்த நாடுகாண் பயண வீரர்கள் என்றதுக்குள்ள வருது. அதாவது வந்து இந்தியாவை வந்தடைந்த போர்த்துகேய கடலோடி யாருன்னு சொன்னால் வஸ்கொடகாமா.
அதுதான் அதற்குரிய விடை. அதே போல சி பகுதியை பார்த்தோம் என்றால் இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது நேச நாட்டு அணிக்கு தலைமை தாங்கிய பிரித்தானிய பிரதமர் யார்? அப்ப இதுல இது கட்டாயம் இந்த தகவல்களுக்குள்ள இந்த முதலாம் உலக யுத்தம் இரண்டாம் உலக யுத்தம் சம்பந்தமான கேள்விகள் வரலாம். இப்ப முதலாம் உலக மகா யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதி என்ற ஒரு கேள்வி அதுல வரலாம். அப்ப முதலாம் உலக யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை, அதான் அதுக்குரிய விட. அதே மாதிரி இப்ப இதுல இரண்டாம் உலக மகா யுத்தம் அது இடம்பெற்ற காலப்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரையான காலப்பகுதி. அப்ப இவ்வாறான யுத்தங்கள்ல இதுல இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது நேச நாட்டு அணிக்கு தலைமை தாங்கிய பிரித்தானிய பிரதமர் யாருன்னு சொன்னால் சர் வின்ஸ்டன் சர்ச்சில். அதுதான் அந்த சிக்குரிய விட. அடுத்த டி தந்திருக்கிறான். இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது ஜப்பானில் ஆட்சி புரிந்த பேரரசன். இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது ஜப்பானிலே ஆட்சி புரிந்த பேரரசன். அப்ப அதுக்கு வந்து டி, அதாவது வந்து ஹிரோஹித்தோ என்றதான் அதுக்கு சரியான விட, ஹிரோஹித்தோ. அப்ப இதுல வந்து இந்த ஏபிசிடி பகுதிக்குரிய விடைகள் இங்க தந்திருக்கிறான். அந்த மாதிரி இதுல ஒரு ரெண்டு படங்கள் தந்திருக்கிறேன். இந்த ரெண்டு படங்களும் இதுல இது தந்துட்டு இதற்குரிய கேள்விகள் இங்க கேட்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்கள் இது இந்த படம் என்ன, இந்த சிற்பத்தின் பெயர்கள் என்னன்னு தெரிஞ்சாதான் நீங்க இஞ்சால மற்ற கேள்விகளுக்கெல்லாம் விடை எழுதக்கூடியதா இருக்கும். முதலாவது ஏ எழுத்தினால் காட்டப்பட்டுள்ள சிற்பத்தின் பெயர் என்ன? இப்ப இது வந்து குதிரை தலையும் மனிதனும். இது அநேகமாக நெடுக பாஸ் பேப்பர்கள்ல வார ஒரு வினா பகுதி. இந்த இந்த ரெண்டும் அநேகமான கேள்வி பேப்பர்களை நாங்க பார்த்தோம்னு சொன்னா அடிக்கடி வார ஒரு வினாக்கள், குதிரைத்தலையும் மனிதனும். அத மாதிரி இதனை காணக்கூடிய புனித தலம் எது? அது வந்து இசுருமுனிய விகாரை. இப்ப நிறைய விகாரைகள் எல்லாம் இருக்கு, லங்காதிலக விகாரை அந்த மாதிரி இது இசுருமுனிய விகாரையில தான் இந்த குதிரைத்தலையும் மனிதனும் என்ற இது காணப்படுகின்றது. மூன்றாவது, இச்சிற்பத்தில் காணப்படும் யார் என இனங்காணப்பட்டுள்ளார், காணப்படுபவர் யார் என இனங்காணப்பட்டுள்ளார். அப்ப இந்த சிற்பத்துல காணப்படுவர் யார் என்று இனங்காணப்பட்டிருக்காருன்னு சொன்னா பர்ஜன், பர்ஜன் என்றதான் அதுக்குரிய விட. நான்காவது, இக்கலைப்படைப்பு இலங்கையில் எந்த ராச்சியத்திற்கு உரியது? அப்ப இந்த கலைப்படைப்பு வந்து இப்ப அதாவது வந்து இப்ப ராச்சியங்கள்னு சொல்லிக்கல இப்ப தெரியும் எங்களுக்கு. இல்ல இலங்கையின் புராதன தலைநகரம் அதாவது வந்து அனுராதபுரம். அதை மாதிரி கணக்க ராச்சியங்கள் அனுராதபுரத்துக்கு பிறகு பொலனறுவை இருக்கு. பிறகு ராச்சியங்கள் தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்க்க தம்பதனிய, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை என்றெல்லாம் இருக்கு. அப்ப இதுல இது இலங்கையின் எந்த ராச்சியத்துக்குரியன்னு சொன்னால் இது வந்து அனுராதபுரத்துக்குரியது. அப்ப இது அனுராதபுர ராச்சியத்துக்குரியதுதான் இந்த குதிரைத்தலையும் மனிதனும். அப்ப இலங்கையின் தலைநகராக இந்த அனுராதபுரம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்கள் இலங்கையின் தலைநகராக இருந்திருக்கின்றது. அப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், அனுராதபுரம் இலங்கையில எத்தனை வருடங்கள் தலைநகராக இந்த அனுராதபுரம் இருந்திருக்குது? கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்கள். அப்ப ஆகவே இந்த கலைப்படைப்பை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து எந்த ராஜ்யத்துக்குரியன்னு சொன்னால் அதாவது அனுராதபுர ராஜ்யத்திற்குரியது. அடுத்தது இது கண்டி ராஜ்யத்துல வந்த ஒரு கேள்வி. அதாவது நாங்கள் இதை பார்த்தோம்னு சொன்னால் இதுல தரப்பட்ட படம் வந்து முதலாவது கேட்டீங்கன்னா பியினால் காட்டப்பட்டுள்ள சித்திரத்தில் காணப்படுகின்றவரின் பெயரை குறிப்பிடு. அப்ப இவர் ஒரு மன்னன், ரெண்டாம் ராஜசிங்க மன்னன். அதாவது வந்து இஞ்சி கொடுத்து மிளகாய் மிளகு வாங்கிய மன்னன், இஞ்சி கொடுத்து மிளகு வாங்கியன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கிறது. இப்ப சில நேரம் அந்த பழமொழியை தந்துமே கேட்கலாம், இஞ்சி கொடுத்து மிளகு வாங்கிய மன்னன் யாருன்னு சொன்னால் அது வந்து இந்த ரெண்டாம் ராஜசிங்கன். அப்ப இங்க அந்த பெயர் வந்து ரெண்டாம் ராஜசிங்கன் தான் அது இந்த படம். அதுல ரெண்டாவது இவர் இலங்கையில் எந்த ராஜ்யத்தின் ஆட்சியாளர் ஆவார்? அப்ப இவர் கண்டி ராஜ்ய மன்னன். கண்டிய நாங்க செங்கடகல, பழைய பெயர் செங்கடகல. இது இலங்கை படத்துல நெடுக குறிக்கவார ஒரு கேள்வி, செங்கடகல. அத மாதிரில மூன்றாவது அரியணை ஏறுவதற்கு முன்னர் இவர் எப்பெயரால் அழைக்கப்பட்டார்? அரியணை என்றால் சிம்மாசனம். ஏறுவதற்கு முன்னர் இந்த மன்னன் எந்த பெயரால் அழைக்கப்பட்டார்னு சொன்னால் மகா ஆஸ்தான என்ற பெயரால், மகா ஆஸ்தான என்ற பெயராலே அழைக்கப்பட்டார். அதே மாதிரி நான்காவது இந்த சித்திரத்தை வரைந்தவராக கருதப்படுகின்றவரை பெயரிடுக. அப்ப இந்த சித்திரத்தை யார் வரைந்தது, படமாக வரைந்தது யார் என்று சொன்னால் ராபர்ட் நாக்ஸ் என்பவரால் வரையப்பட்டதுதான் இந்த இரண்டாம் ராஜசிங்கனுடைய படம். இது அநேகமான வினாத்தாள்கள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேப்பர்கள்ல இந்த படம் இந்த படம் எல்லாம் கூடுதலாக வருகிற ஒரு பகுதியாக இருக்கின்றது. அப்ப இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்த ஒரு வினாத்தாள்ல இருந்து எடுக்கப்பட்ட கேள்வி இது. அதாவது இந்த மாதிரி வினாத்தாள்ல இருந்து இந்த பகுதி எடுக்கப்பட்டது. அப்ப இது இப்படியானதுகள் திரும்பவும் வரவும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்ப இதுகளை நீங்கள் கொஞ்சம் பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு புத்தகங்களில் இருக்க சகல படங்களையும் கொஞ்சம் தேடி இதெல்லாம் நீங்க படிக்கலாம். அடுத்தது நான் பொதுவாக ஒரு பயிற்சி ஒன்று போட்டிருக்கிறேன். அதாவது வந்து பயிற்சிகள்னு சொல்லி தரப்பட்ட இலங்கை படத்தில் இப்ப இதுகள் நாங்கள் அநேகமா இந்த நதிகள் எல்லாம் குறிச்சிருக்கிறோம். அதால எல்லாம் இதில் இந்த தவறவிடப்பட்ட இலங்கை படம் உலகப்படம் நான் அடுத்தடுத்து வரும் வகுப்புகளையும் திரும்பவும் இலங்கை படம் உலகப்படம் விட்ட பகுதிகள் செய்வேன். அப்ப அதுல ஏதாவது இதுல புதுசாக இருந்தால் அந்த பகுதி சேர்த்து கொள்ளப்படும். இப்ப இப்ப நாங்க பார்ப்போம் இதுல ஆவண்ணா பகுதி கட்டாய வினாவா பார்ப்போம். கீழே தரப்பட்டுள்ள கலை படைப்புகள் தொடர்பாக கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்குரிய விடைகளை புள்ளிக்கோட்டில் எழுதுக. இதுல ஒரு ஓவியம் தந்திருக்கு. இந்த ஓவியங்கள் எல்லாம் இருக்க பத்தாம் ஆண்டு புத்தகங்கள்ல இருக்கிறது. இந்த ஓவியம் காணப்படும் இடம் எது? அப்ப இது வந்து சிகிரியா ஓவியம். அதாவது வந்து சிகிரியாவில தான் இந்த ஓவியம் காணப்படும் இடம் ஏண்டா சிகிரியான்றதான் இதற்குரிய விட சிகிரியா. நான் அந்த ஓவியம் ஒன்று போட்டேன் சிகிரியா என்று. அடுத்தது எந்த மன்னன் காலத்தில் இது வரையப்பட்டது? இந்த ஓவியம் எந்த மன்னன் காலத்துல வரையப்பட்டதுன்னு சொன்னால் அதாவது காசியப்பனுடைய காலத்துல, காசியப்ப மன்னனுடைய காலத்தில். இந்தியாவின் எவ் ஓவியங்களை ஒத்ததாக இந்த ஓவியங்கள் காணப்படுகிறது? அப்ப இது வந்து இப்ப இந்த சிகிரிய ஓவியங்கள் சமகால அஜந்தா குகை ஓவியங்களை ஒத்ததாக. அப்ப இந்த ஓவியங்கள் வந்து எந்த ஓவியங்களை ஒத்ததுன்னு சொன்னால் சமகால அஜந்தா குகை ஓவியங்களை ஒத்ததாக இது காணப்படுகின்றது. அதே போல இனி அடுத்ததை பாருங்க. அரு ஏ அருகே தரப்பட்டுள்ள கலைப்படைப்பு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதுதான் இப்ப நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெண்டா பதினெட்டாம் ஆண்டு வந்த ஒரு வினா இப்ப இப்ப பார்த்த நாங்கள். இது இதற்கு முதலும் ஒரு பரீட்சை வினாத்தாள்ல வந்த ஒரு படம் தான் இது. அப்ப இதுல காட்டப்பட்ட கலைப்படைப்பு என்ன? குதிரைத்தலையும் மனிதனும். இக்கலைப்படைப்பு எங்கு காணப்படுகிறது? இசுருமுனிய விகாரையில காணப்படுகிறது. இக்கலைப்படைப்பு கலைப்படைப்பில் செல்வாக்கு செலுத்தியுள்ள இந்திய கலைமரபு எது? இந்திய கலைமரபு அதாவது செதுக்கல் கலைப்படைப்பு. இது வந்து செதுக்கல் கலைப்படைப்புக்குள்ளே வருகின்றது. அப்ப இந்த படங்கள் இப்படியானதில் எதிர்பார்க்கலாம். அதே போல பிரித்தானியர் ஆட்சியின் பிற்காலத்தில் இலங்கை மக்களின் நலனுக்காக பாடுபட்ட இருவரின் படங்கள் கீழே தரப்பட்டுள்ளது. அப்ப வேண்ட பெயர்கள் முதல் வேண்ட பெயர் தெரிஞ்சாதான் நீங்கள் அதை சரியாக இனம் கண்டு போடலாம். பிறகு அவர்கள் தொடர்பாக கேட்கப்படுற கேள்விக்கு நீங்க விடை எழுதலாம். அப்ப இதுல நாங்கள் போடப்பட்டிருக்க முதலாவது படத்தை பார்த்தோம்னா இதுல ஒன்றண்டு போட்டிருக்கு. அந்த இடைவெளியில எழுதணும். சி டபிள்யூ டபிள்யூ கென்னங்கரா என்பவர் தான் இவர். அதாவது இலவச கல்வின்ற தந்தை. அதை மாதிரி இங்க வந்து தரப்பட்டிருக்க அடுத்த படம் திரு டி எஸ் சேனநாயக்கா. இந்த ரெண்டாவது படத்துக்குரியவர் அதாவது வந்து டி எஸ் சேனநாயக்கா. அப்ப ரெண்டு படம். அப்ப இதுல நீங்கள் சேர்வன் ராம் நிறைய படங்கள் இதுல இருக்கு. அந்த பெரியார்களுடைய படங்கள், சேர்வன் ராமநாதன், அறிஞர் சித்திலப்பை, ஸ்டீல் ஓல்கட், மற்றது இந்த மீக்கட்டுவத்த குணானந்த தேரோ, சுமங்கல தேரோ, அப்படி நிறைய படங்கள் எல்லாம் இருக்குது. அந்த படங்களை நீங்கள் எல்லாம் பார்த்தால்தான் அந்த படங்களை சரியாக இனங்கண்டா இப்படியான பெயர்களிட மிக இலகுவாக இருக்கும். அது மாதிரி அந்த ஏஇ குணசிங்க என்றெல்லாம் இருக்கிறது படங்கள். அப்ப அந்த படங்களை சரியா ஏதோ ஒரு அடையாளம் அவர்களுக்கு வைத்திருந்தால் சரி. இப்ப இதுல இவர் ஒரு சால்வை போட்டிருக்கிறார், அப்படி நாங்கள் அதை மற்றொரு கண்ணாடி போட்டிருக்கிறார். அப்ப இதை வச்சுக்கொண்டு நாங்கள் சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கராண்ட ஒரு பெயரை போட்டிருக்கிறோம். அதே போல இங்கேயும் அப்படித்தான் அந்த டை கட்டி இருக்கிற அப்படி அந்த சில அடையாளங்களை நீங்க வைத்து அந்த பெரியார்களை நாம் காணலாம். மூன்றாவது, இலக்கம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளவர் இலங்கை மக்களுக்காக ஆற்றிய பெரும் சேவை யாது? இந்த இலக்கம் ஒன்றில் குறிக்கப்பட்டவர் இலங்கை மக்களுக்காக என்ன சேவை ஆற்றியிருக்கிறார்? அதான் இப்ப இவரை நாங்க இலவச கல்வின்னு தந்தைன்னு சொல்றோம். இலவச கல்வியை பெற அவர் செய்த சேவை காரணமாக இலவச கல்வியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அப்ப இவர் எல்லா மாணவர்களுக்கும் அந்த இலவசமாக பாடநூல்களை வழங்கி ஒரு சேவையை செய்திருக்கிறார். அப்ப அதாலதான் இவரை நாங்க இலவச கல்வியின் தந்தை என்று சொல்றோம். அப்ப இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், இலவச கல்வியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? C W W Kannangara. அடுத்த இலக்கம் ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளவர் இலங்கை வரலாற்றில் முக்கியத்துவம் பெற காரணம் என்ன? இவர் ஏன் இந்த டி எஸ் சேனநாயக்கா முக்கியத்துவம் பெறுவதற்கு என்ன காரணம் இலங்கை வரலாற்றில்? அது தெரியும் உங்களுக்கு. இலங்கையின் முதலாவது பிரதமராக இவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அப்ப இலங்கையின் முதலாவது பிரதமர் யாருன்னு சொன்னால் டி எஸ் சேனநாயக்கா. அப்ப இவருடைய சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் இந்த வரலாற்றுல இலங்கை வரலாற்றுல முக்கியத்துவம் பெறுறதுக்கு காரணம் இவர் இலங்கையின் முதலாவது பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது. அப்ப இப்படியான வினாக்கள் வந்து இதுலையும் நீங்கள் எல்லா பெரியாருடைய படங்களையும் அவதானிச்சு எல்லாம் தேடி படிச்சீங்கன்னு சொன்னா இதுல வர வினாக்களுக்கு மிக இலகுவாக விடை எழுதலாம். உங்களுக்கு அந்த இப்ப நான் இப்ப ரெண்டு வகுப்புல அந்த பகுதி ரெண்டுல வந்த கட்டாய வினா பகுதி ஆவண்ணா பகுதியில உங்களுக்கு அதாவது மேலே உலகப்படம் இலங்கப்படம் பார்த்து நாங்கள் பதினெட்டு புள்ளி, இதுல பன்னிரெண்டு புள்ளிகளுக்கு உரியது. இப்ப நான் ரெண்டு வகுப்புகளில் இதை நான் செய்திருக்கிறேன். இதை மாதிரி நீங்கள் மேலதிக பயிற்சிகளை தேடி கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது நான் நாளைய வகுப்புல உங்களுக்கு வந்து தரம் பதினொன்று வரலாறுல, அதாவது பரீட்சைக்கு அநேகமாக கேள்விகள் வர்ற பகுதியான அலகுகளைத்தான் நான் இப்ப தெரிவு செய்து படிப்பிக்க போறேன். அப்ப அதுல வந்து நாளைய வகுப்புல நான் தொடங்க இருக்கிறது தரம் பதினொன்று வரலாறு அலகு ஏழு உலகில் இடம்பெற்ற பிரதான புரட்சிகள். இதுல பகுதி ஒன்றுக்கும் கேள்வி வரும், பகுதி ரெண்டுக்கு வரலாம், மற்ற கட்டாய வினா பகுதிகள் எல்லாம் வரலாம். அப்ப ஆனபடியால நான் இந்த அலகை தெரிவு செய்திருக்கிறேன். அத மாதிரி அந்த யுத்தங்கள் என்ற பகுதியை நான் அதுல அந்த வகுப்புல சேர்ப்பேன். அப்ப இந்த இதுல நாங்க உலங்கு உலகில் இடம்பெற்ற பிரதான புரட்சிகள் என்ற தலைப்பில நாங்க மூன்று புரட்சிகளை பற்றி தான் நாங்க பார்க்க இருக்கிறோம் நாளைய வகுப்புல ஒவ்வொரு புரட்சியாக. அதாவது அதுக்கு மூன்று அலகுகள் போடப்பட்டிருக்கு. ஏழு ஒன்று அமெரிக்க சுதந்திர போர், அது வந்து இடம்பெற்ற ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. அதே போல ஏழு ரெண்டு பிரான்சிய புரட்சி, அதாவது அது இந்த போர் இடம்பெற்ற காலம் வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அதே போல ஏழு மூன்றுல ரஷ்ய புரட்சி, அது புரட்சி இடம்பெற்ற காலப்பகுதி வந்து கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அப்ப இதுல இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுலோகங்கள் எல்லாம் இருக்கிறது. பிரான்சிய புரட்சியின் சுலோகம், ரஷ்ய புரட்சிக்கின்ற ஒரு சுலோகம், இதெல்லாம் பகுதி ஒன்றிலே எல்லாம் வரக்கூடியதுகள். அப்ப ஆனபடியால நாளைய வகுப்புல வந்து நான் இந்த உலகில் இடம்பெற்ற பிரதான புரட்சிகள் என்ற பகுதியை செய்ய இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.